அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் நான்காவது அதிகாரமான அறன் வலியுறுத்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அறம் உயர்வை தரும், அறத்தால் விளைகின்ற செயலால் உயர்வு உண்டு, அறம் செய்யாதவருடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் முந்தைய பாடலில் பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அற்பமான எண்ணங்களை உடைய நெஞ்சே, நாம் பிறர் முன்னிலையில் மதிக்கத்தக்கவராக வாழ வேண்டும் என்று எண்ணி எல்லளவும் நிலையில்லாத செல்வத்தை தேடி அலைகின்றோம். ஓய்வில்லாமல் அவற்றை சம்பாதிக்க விரும்பி இறப்போம் என்கின்ற எண்ணம் எல்லளவும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் உன் வாழ்நாட்கள் கழிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த பாடல். நம்மில் பலர் அறத்தை புகழுக்காக செய்கின்றார்களே தவிர புண்ணியத்திற்காக செய்வதில்லை. இப்பொழுது நம் பாடலுக்குள் செல்லலாம். நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 32. ஆவாம் நாம் ஆக்கம் நசைஇ அறம் மறந்து போவாம் நாம் என்னா புலை நெஞ்சே ஓவாது நின்று உணர்ச்சி வாழ்த்தி எனினும் நின் வாழ்நாட்கள் சென்றன செய்வதுரை. பொருள் வாழ்வு முதன்மையானதன்று, அறவாழ்வே முதன்மையானது என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.